அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, நம்முடைய தாய், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை சஃபியா நாயோடு ஒரு இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் இருள் சூழ்ந்த ஒரு நிழல். ரெண்டு அன்சாரி சஹாபிகள் செல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. சொன்னாங்க, என்னுடைய மனைவி சஃபியாவோடு பேசிக் கொண்டிருக்கு. நாயகமே, என்ன சொல்றீங்க நாயகம்? யாரை பார்த்து நீங்கள் சொல்கிறீர்கள் நாயகமே? உங்களை பார்த்தா, பரிசுத்தமான உங்களை பார்த்தால் நாங்கள் அப்படி நினைப்போம். ஏதோ ஒரு அந்நிய பெண்ணோடு பேசுகிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான இன்ன ஷைத்தான மினல் இன்சானி யப்லுகு மப்லகத்தம். மனிதனுடைய ரத்தம் சேரும் இடங்களிலெல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். வ இன்னி ஹஷீது அன் யக்திஃப ஃபீ குலூபிக்குமா ஷைஆ. உங்களுடைய கல்பில் அதை பற்றி உண்டான ஒரு எண்ணத்தை இவன் போட்டு விடுவானோ என்று பயந்தேன் என்று சொன்னான். அதனாலே சந்தேகத்தை உண்டாக்கக்கூடிய காரியங்கள் அதை நாம் தீர்த்து விட வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு சொன்னார். நம்முடைய மனதிலே ஏதாவது ஒரு சந்தேகம், பெருமக்கள் சொல்கிறார்கள், இல்தமிஸ் லி அஹீக பி சபஈன உதுரா. ஒரு ஆள் உன்னுடைய நண்பனோ உனக்கு தெரிந்த ஒரு காரியத்தை செய்ய உனக்கு ஏன் இப்படி செய்தான், ஏன் இப்படி செய்தான் ஒரு சந்தேகம் வருது என்று சொன்னால் அதற்கு நன்மைக்கான பல வழிகளை நீ தேடிப்பார். உடனே சந்தேகப்பட்டுறாது. இதுவரை நமக்கு எந்த கெடுதலும் செய்யலையே, நம்மின் மீது நன்மையை நாடக்கூடியவன் தானே, நன்மை நம்மின் மீது எப்பொழுதும் நம்முடைய உயர்வை ஆசைப்படக்கூடியவர் தானே, ஏன் இப்படி செய்தார், இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று நீ எழுபது வகையான உதரை தேட வேண்டுமே அல்லாது, அதற்குண்டான வழிவகைகளை எண்ண வேண்டுமே அல்லாது, உடனடியாக நீ சந்தேகப்பட்டு நீ உன்னுடைய வாழ்நாளிலே அதை நீ குறைவு, உன்னுடைய வாழ்நாளை நீ குறைபடுத்தி விடாதே என்று பெருமக்கள் சொல்வார். அருமையான பெருமக்களே, அதனால அப்படி ஒரு சந்தேகம் என்பது ஏற்பட்டு விட்டால் சரியான ஆட்கள்கிட்ட போய் அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கறணும். முதல்ல மனசுல ஒரு சந்தேகம் இருக்குது என்று சொன்னால் யாரிடத்தில் சென்றால் நம்முடைய சந்தேகம் தீருமோ அப்படிப்பட்டவரிடத்தில் சென்று அந்த சந்தேகத்தை நாம் தீர்த்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்டவற்றையே கேட்டுறலாம். உங்களுடைய செயல் எனக்கு மனசுல ஒரு சின்ன சந்தேகத்தை உண்டாக்கிருச்சுங்க, நீங்க நினைச்சுக்கிறாதீங்க, நீங்க நீங்க நல்ல ஆளு, உயர்ந்த ஆளு, என் மீது நன்மையை நாடக்கூடியவர், ஆனால் உங்களுடைய இந்த செயல் என்னுடைய மனதில் ஒரு விதமான சந்தேகத்தை உண்டாக்கி விட்டது என்று அவரிடத்தில் நாம் கேள்வி பக்குவமா கேட்டலாம். ஸல்லல்லாஹு வாழ்க்கையில் உதாரணம் இருக்குது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளுக்கு எதிராக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். ரகசிய திட்டம். இந்த ரகசிய திட்டத்தை தெரிந்த ஒரு சஹாபி செய்தனா ஹாத்திப் இப்னு அபீ பல்தா அதை ஒரு கடிதமாக எழுதி மக்காவுக்கு தன்னுடைய குடும்பத்தாருக்கு அனுப்பிட்டார். ராஜ துரோகம் இது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, மாதிரி ஒரு கடிதம் அங்கே கொண்டு செல்லப்படுகிறது, அதை பிரிங்கிட்டு வாங்கன்ட்டாங்க. அதை பிடுங்கி வந்தார்கள். உமர் கடுமையாக கோபப்பட்டார்கள். நாயகமே, என்ன உத்தரவு வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றுகிறோம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன ஹாத்திப் ஏன் இப்படி செய்தீங்கன்னா? அல்லாஹ்வுடைய ரசூலே, நான் ஒரு முனாஃபிக் அல்ல நாயகம், நான் சத்தியமான முஃமின், நான் உண்மையான முஃமின்.
அதே போல அல்லாஹு தாலா உங்களுக்கு மகத்தான வெற்றியையும் கண்ணியத்தையும் அளிப்பான் என்றும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் மக்காவிலே உள்ள என்னுடைய குடும்பத்தார் அவங்க இந்த விஷயத்துல பாதிப்பு ஏற்படாமல் இருந்தால் பின்னால் அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கூட வரலாம், அவங்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் செய்த என்னை அல்லாது வேறு எந்த காரணம் இல்லைன்னு சொன்னாங்க. சலாசரி ஏத்துக்கிட்டான். அதனால யாரின் மீது சந்தேகப்படுகிறோமோ அவர்களிடத்திலேயே அதற்கான விளக்கத்தை கேட்டால் ஒருவேளை நல்ல எண்ணத்தில் செய்திருக்கலாம், அதை நம்ம விளங்கிக்கிறலாம். அதனால யாரிடத்தில் கேட்டால் நம்முடைய சந்தேகத்திற்கு தெளிவு கிடைக்குமோ அப்படிப்பட்டவரிடத்தில் கேட்டதை சரி சரி செய்ய வேண்டுமே அல்லாது சந்தேகப்பட்டு சந்தேகத்தை வளர்த்து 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 தேவையில்லாத காரியங்களை நாம் செய்து வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து விடக்கூடாது என்ற ஒரு மனித வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதலைத்தான் குர்ஆன் ஷரீஃப் தொடக்கமா நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதனால் எந்த நேரத்திலும் நாமும் ஒவ்வொருவரின் மீது சந்தேகப்படானே இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும் என்று சந்தேகப்பட்டு வாழவும் கூடாது. நம்மின் மீது பிறரின் சந்தேகம் வரக்கூடிய அளவிற்கு அவருக்கு சந்தேகம் வந்துடும் சொன்னா, எங்க வாங்க நான் அப்படி செய்யல இப்படின்னு அவர்கிட்ட சொல்லிடணும். சந்தேகத்தை போக்குற மாதிரி உள்ள காரியத்தையும் செய்துவிட வேண்டும் என்றும் நமக்கு மார்க்கம் வழிகாட்டுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய சத்திய வழியை பின்பற்றி நடக்கக்கூடிய சாலிஹீன்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானா. கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் நமக்கு பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானா. நாம் செய்யக்கூடிய அமல்களில் அல்லாஹ் இஹ்லாஸை தந்தருள்வானா. சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர்.